என்ன வணக்கம்ண்ணா. நெத்திலி வந்திருக்கு பாருண்ணா. நல்லா பெரிய பெரிய சைஸில் நெத்திலி வந்திருக்கு. சி ஒயிட் வந்திருக்கு. பியூர் தேங்காய் பாறை வந்திருக்கு. எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்கள். எல்லாம் வேளாங்கண்ணி மீன்னா பியூர் தேங்காய் பாறை வந்திருக்கு. வஞ்சரம் ஒன்றே கால் கிலோ சைஸில், ஒன்றே கால் கிலோ ஒன்றரை கிலோ சைஸில் வஞ்சரம் வந்திருக்குண்ணா. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள் வஞ்சரம். இந்தியன் சால்மன் வந்திருக்குண்ணா. சால்மன், இந்தியன் சால்மன் ஒன்றரை கிலோ சைஸ், ஒன்றே கால் கிலோ சைஸில் வந்திருக்குண்ணா இந்தியன் சால்மன். கலிங்க முரல் வந்திருக்கு. கலிங்க முரல் இந்த வருஷத்தில் ஃபஸ்ட்டு வந்திருக்குது. கலிங்க முரல் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். ஒயிட் இறால் வந்திருக்கு. தேர்ட்டி கவுண்ட்டு இறாலு ஃப்ளவரான் வந்திருக்கு பாருங்கள். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். பிளாக் பாம்ப்ளேட் வந்திருக்குண்ணா. பிளாக் பாம்ப்ளேட் ஒரு கிலோ சைஸில் வந்திருக்கு. டென் கவுண்ட் இறால், டைகர் இறால் வந்திருக்கு பாருங்கண்ணா. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள் மீனுங்கள்லாம். அப்புறம் நண்டு வந்திருக்கு. ப்ளூ கிராப், நண்டில் ப்ளூ கிராப் வந்திருக்குண்ணா. ஒயிட் பாம்ப்ளேட், சைனீஸ் பாம்ப்ளேட் வந்திருக்குண்ணா. சைனீஸ் பாம்ப்ளேட் வந்திருக்கு. தென் கொடுவா வந்திருக்குண்ணா. கொடுவா எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்கள் மீன்கள்லாம். எல்லாம் வேளாங்கண்ணி மீன்னா மீன் சூப்பராக இருக்கும். இது இது கடல் மீன் செட்டு. அப்புறம் டேம் பாம்ப்ளேட் வந்திருக்கு. டேம் பைலட் வந்திருக்கு. லோக்கல் ஃபார்ம் தி பாப்லேட் வந்திருக்கு. ஜிலேபி வந்திருக்கு. இன்னும் ஒரு சில மீன்கள்லாம் வரணும்னா வந்து வந்துன்னு இருக்குண்ணா. ஓகே, தேங்க்ஸ்ண்ணா.